திருவள்ளூர் மாவட்டம் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் அருகே திமுக மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பில் 50,000 மரக்கன்றுகள் நடப்பட்டன. திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வி.ஜே. உமா மகேஸ்வரன் ஏற்பாட்டில் 50,000 மரக்கன்றுகள் நடும் விழாவானது திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆவடி சாமு நாசர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மரக்கன்று நடும் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில ஆதிதிராவிட நலக்குழு செயலாளர், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினருமான ஆ. கிருஷ்ணசாமி, ஒன்றிய கழக செயலாளர் புஜ்ஜி ராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே. சுரேஷ்குமார், புல்லரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அருமை தம்பி நம்முடைய உமா மகேசன் அவர்கள் 50,000 மரநடுகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். 10 கிணறுன்னு வச்சுங்க, அந்த 10 கிணறு ஒரு குளத்துக்கு சமம். 10 ஏரின்னு வச்சுங்க, இருக்குன்னு வச்சுங்க, அது தாம் பெத்தெடுத்த பிள்ளைக்கு சமம். 10 ஏரி வந்து தன்னுடைய பிள்ளைக்கு சமம். ஆனா அந்த 10 ஏரி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு மரம் வளர்ந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு சமண்டான்றாங்க. அந்த அளவுக்கு மரத்துடைய தேவைகளை அறிந்து புரிந்து இன்றைய தினம் நம்ம அந்த மரநடு விழாவை செய்ய வேண்டும் என்று.
அந்த மொபைல் வெளியே தள்ளுங்க. Ready ready.
செடி நடுறதுக்கு வந்து நம்ம தம்பிங்க வந்து முதலாக உதவி செஞ்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம சுமன் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். சுமன், நம்ம ராஜபவன், நம்ம ராஜாராம்.
நீங்க எல்லாத்தையும் முது காட்டுங்க.